அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இந்த பூஜையை நீங்கள் செய்தாலும் செய்யலை அப்படின்னாலும் இன்றைய தினத்தினுடைய விசேஷத்தை நீங்கள் எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. நமக்கு பொதுவாக இருபத்தி நான்கு ஏகாதசிகள் வருவதுண்டு. அதிக மாதத்தில் ஒரு ஏகாதசி வரும். அப்படி பார்க்கும்போது இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வந்து வரும். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. ஆனால் இன்றைய தினம் இந்த ஏகாதசிக்கு பெயர் ஆமலகா ஏகாதசி அப்படின்னு பேர். ஆமலம் அப்படின்னா இது வடமொழி சொல், நெல்லிக்காய் அப்படின்னு அர்த்தம். அதாவது தாத்ரி விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து நெல்லிக்காய் மரத்தினுடைய பெயர், தாத்ரி விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாமோதர விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெல்லிக்காயினுடைய பெயரிலேயே அமைந்த ஏகாதசி இது. அது மட்டும் இல்லாமல் சுக்லபக்ஷத்தில் வருகின்ற ஏகாதசிக்கு வந்து கொஞ்சம், அதாவது கிருஷ்ணபக்ஷ ஏகாதசியை விட இந்த சுக்லபக்ஷ ஏகாதசியினுடைய சிறப்பு அதிகமாகவே இருக்கும் ஒவ்வொரு மாசமும். அது என்ன சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் அப்படின்னா வளர்பிறை தேய்பிறை, இதைத்தான் நாம் சொல்லுவோம். ஒரு சமயம் பிரம்மதேவர் வந்து இந்த உலகம் முழுவதும் பிரளய காலம் ஏற்பட்டு எல்லாம் ஜலமயமாக ஆக்கப்பட்டது. அப்போ வந்து அவர் விஷ்ணுமூர்த்தியை நோக்கி தபஸ் செய்தார். அந்த நேரத்தில் விஷ்ணுமூர்த்தி வந்து இவருக்கு வந்து சாட்சாத்காரம் செய்தார். அதாவது அவருக்கு தரிசனம் கொடுத்தார். அப்பொழுது பிரம்மதேவரின் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வந்ததாம். அந்த கண்ணீர் தான் பூமியில் விழுந்தது. அதுதான் வந்து இந்த தாத்ரி விருட்சமாக வந்தது அப்படின்னு நமக்கு புராண வாண்மயங்கள் வந்து சொல்லுது. அப்பேற்பட்ட சிறப்புடையது இந்த அதாவது தாத்ரி விருட்சம், நெல்லிக்காய் மரம். இந்த நெல்லிக்காய் மரம் முழுவதுமே விஷ்ணுமூர்த்தியினுடைய சொரூபமாக கருதப்படுகின்றது. இந்த ஒரு இந்த நெல்லிக்காய்க்கு பார்த்திங்கன்னா ஆன்மீகத்திலேயும் சிறப்பு உண்டு, அறிவியல்ல இதற்கு அவ்வளவு ஒரு சிறப்பு உண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு சுவைகளில் ஐந்து சுவைகள் வந்து இந்த நெல்லிக்காயில் இருக்கும். புளிப்பு சுவை இருக்கும் சாப்பிடும்போது. ரொம்ப அதிகமாக மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா துவர்ப்பு சுவை இருக்கும். இதை சாப்பிட்டுட்டு தண்ணி குடித்தோம் அப்படின்னா இனிப்பு சுவையும் இருக்கும். ரொம்ப அதிகமாக மென்று அப்படியே வாயில் நாம் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அது கசப்பு சுவையோடும் இருக்கும், சிறு கார சுவையோடும் இருக்கும். உப்பு தவிர மீதி ஐந்து சுவைகளும் வந்து இந்த நெல்லிக்காயில் இருக்குது. நெல்லிக்காயை பார்த்திங்கன்னா முன்காலங்களில் நம்முடைய பெரியவர்கள் வீட்டில் ஊறுகாயாக செய்து வச்சிருப்பாங்க. இன்றைய தினம் ஒரு சிறப்பும் உண்டு. பூச நட்சத்திரம்.
குபேர பகவான் அவதாரம் செய்த நட்சத்திரம். அதே மாதிரி குபேரர் கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்காயை வந்து தானமாக தருவாங்க. அந்த நெல்லிக்காயை வந்து போற்றும் விதத்தில் இன்றைய தினம் ஏகாதசி வருவது கூடுதல் சிறப்பு. அதனால் இன்றைய தினம் மாலை நேரத்தில் குபேர பூஜையை செய்வதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா வந்து இத்தனை சிறப்புகள் வந்து பொருந்தி இருக்குது. வீட்டில் எல்லாருமே வந்து இந்த நெல்லிக்காய் ஊறுகாயை வச்சுருப்பாங்க. முன்காலத்தில் முதல் சாப்பாடு வந்து நெல்லிக்காய் ஊறுகாயினுடைய சாப்பாடு தான் வந்து சாப்பிடுவாங்க. ஒரு பொழுது இருந்தால் கூட ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசி என்று ஒரு பொழுது இருந்தால் வயிறு வந்து காலியாக இருக்கும். அப்போ உடனே எதையும் சாப்பிடக்கூடாது அப்படின்றதுக்காக வெறும் சாப்பாட்டில் நெல்லிக்காய் வந்து பிசைஞ்சு முதல் உருண்டையை வந்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்முடைய முன்னோர்கள் வந்து செய்து வந்தாங்க. இது வந்து ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் வந்து ரொம்பவே நல்லது. நெல்லிக்காய் ஊறுகாயை இரவில் வந்து நாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில் இரவில் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை அப்படி சாப்பிட நேரிட்டால் பெயர் சொல்லாத ஊறுகாய் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடணும் அப்படின்னு நமக்கு வந்து சில கிரந்தங்கள் வந்து சொல்லுது. இந்த நெல்லிக்காய் மாதிரி தான் இந்த உலக உருண்டையும் இருக்கும் அப்படின்னும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு புராணத்தில். ஏன்னா அதாவது பூமத்திய ரேகை, அதில் பார்த்தீங்கன்னா வடக்கு தெற்கு அந்த திசைகளெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இதற்கு வந்து அந்த ரேகைகள் மாதிரி கோடுகள் இதற்கு இருக்குது. அதற்கு மேலும் கீழும் வந்து அந்த வட தெற்கு திசைகள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் நமக்கு புராணத்தில் சொட்சமாக வந்து இதை பற்றி நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து இந்த ஆமலக்கா ஏகாதசி எப்படி உருவாச்சு, இந்த நெல்லிக்காய்க்கு உண்டான தன்மை என்ன அப்படின்றத பார்த்தோம். இன்றைய தினம் நெல்லிக்காய் தீபத்தை ஏற்றுவதும் சிறப்பு. இன்றைய தினம் வந்து நாம் எப்படி பூஜை செய்யலாம் அப்படின்னா உபவாசம் இருந்து பூஜை செய்யலாம். முடியல அப்படின்னா இந்த தாத்திரி விருட்சம் நெல்லிக்காய் விருட்சத்துக்கு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு கோலம் போட்டு பூ வச்சுட்டு நாம் வந்து பிரதட்சணம் செய்ய வேண்டும். பிரதட்சணம் செய்ய முடியலன்னா ஆத்ம பிரதட்சணத்தை நாம் செய்து கொள்ளலாம். அங்கேயே வந்து முடிந்தால் நீங்கள் வந்து மஞ்சள் துணியை அந்த மரத்திற்கு போடுவதோ அல்லது வெள்ளை நூலில் மஞ்சள் பூசி அந்த நூலை கட்டுவது சிறப்பு. போன வருடம் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், மூன்று முறை சுற்றி நாம் வந்து நமஸ்காரம் பண்ணிக்கலாம். இன்னொன்று கொஞ்சம் நாங்கள் அதிகமாக செய்கிறோம் அப்படின்னா விஷ்ணுமூர்த்தியினுடைய படத்தை அந்த நெல்லி செடி கீழே வச்சு நாம் வந்து பூஜை செய்து பச்சை கற்பூரத்தினால் ஹாரத்தி கொடுத்து ஏதாவது நைவேத்தியம் வந்து வைக்கலாம். இந்த மாதிரி இன்றைய தினம் நாம் செய்யும்போது நமக்கு வந்து தீராத கோரிக்கைகள் இருந்தால் அது வந்து தீரும். தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படும். மனசில் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் திக்விஜயமாக நடக்கும் அப்படின்னு இந்த ஏகாதசி அன்று, ஆமலகா ஏகாதசி அன்று இந்த ஆமல மரத்தை, ஆமல விருட்சத்தை நாம் பூஜை செய்தால், மஞ்சள் கயிற்றை கட்டினால் இத்தனை நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு விருட்ச சாஸ்திரம், ஆமலக விருட்ச சாஸ்திரம், அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா விருட்சங்களுக்கு உண்டான சாஸ்திரங்கள் இருக்குது. அதில் ஆமலக்கா விருட்ச சாஸ்திரத்தில் இந்த மாதிரி இந்த ஏகாதசி அன்று இப்படி பூஜை செய்வது சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் உங்களுக்கு என்ன முடியுமோ இதை வந்து வீட்டில் வச்சுருந்தாலும் நம்ம பூஜை செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கோவிலுக்கு சென்று கூட இந்த பூஜையை வந்து செய்யலாம். இதற்கு வந்து ஆறு மணி அந்த நியமம் வந்து கிடையாது. நம்ம வந்து அந்த மரத்தை எந்த டிஸ்டர்பும் பண்ணாத மாலையில் கூட போயிட்டு, பொதுவாக ஆறு மணிக்கு மேலே செடிகளை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைய தினம் பிரத்யேகமான நாள் அப்படின்றதுனால அந்த மரத்துக்கிட்ட மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு ஆறு மணிக்கு முன்னாடியே இந்த பூஜையை கோவிலில் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் கூட இருந்ததுன்னா பண்ணுங்க. முடியல அப்படின்னா ஆறு மணிக்கு மேலே கூட ஒரு மஞ்சள் குங்குமம் போட்டு பூ வச்சு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இந்த அது மட்டும் இல்லாமல் குபேர பூஜையும் இன்றைய தினம் வந்து வீட்டில் செய்யுங்க. ஏன்னா குபேரருடைய அந்த பூச நட்சத்திரம், அதனால் அதையும் செய்யலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்க தெரிந்தவர்கள் படிக்கலாம், அல்லது போட்டு கூட நாம் கேட்கலாம். அதனால் இன்றைய தினத்திற்கு உண்டான இந்த சிறப்பை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு.
இந்த நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா அவ்வளவு சிறப்பு பொருந்தியது. நமக்கு வந்து இந்த அறிவியலில் சொல்லுவாங்க, இந்த நெல்லிக்காயை வந்து எல்லா விதத்திலேயும் நாம் பயன்படுத்தலாம். இந்த நெல்லிக்காயை வந்து என்ன செய்தாலும் அதனுடைய தன்மை வந்து கெடாது, அதனுடைய தன்மை அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த நெல்லிக்காய் கிடைக்கும்போது நாம் அதை ஜூஸ் போட்டு குடிப்பதோ அல்லது ஊறுகாய் போட்டு வீட்டில் வச்சுக்கிறதோ இதெல்லாம் வந்து நமக்கு சிறப்பு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.